வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் அதிமுகவுடைய இது எப்படி சார்?
அதிமுகவை பொறுத்தவரை இரண்டாவது இடம் அதிமுகவுக்கு தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ பிஜேபி சொல்லுவதை போல இரண்டாவது இடம் பிஜேபி, அந்த அது நூறு சதவீதம் உண்மை இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, எழுபத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்டது அதிமுக, எண்பதில் ஆரம்பிக்கப்பட்டதான் பிஜேபி. அப்போ பிஜேபி ஆரம்பி ஆரம்பிப்பதற்கு முன்பே நீங்கள் எட்டு வருஷம் முந்தி ஆரம்பிக்கப்பட்டதான் அதிமுக. அதிமுக பிஜேபி ஆட்சியை பிடிப்பதற்கு நீங்கள் தொண்ணூற்றி எட்டு ஆட்சியை பிடிப்பதற்கு எண்பதில் ஆரம்பித்து தொண்ணூற்றி எட்டில் தான் வாஜ்பாய் பிரதமர் ஆனால். ஆனால் எழுபத்தி ரெண்டில் ஆரம்பித்த அதிமுக எழுபத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சிருச்சு. அப்போ மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது. அகில இந்திய அளவில் பிஜேபிக்கு செல்வாக்குக்கு எண்பதுலேருந்து ஏறக்குறைய நீங்கள் பதினாறு வருஷம் தேவைப்பட்டது, பதினெட்டு வருஷம் தேவைப்பட்டது. ஆனால் பதினெட்டு வருஷத்துக்கு பின்னாடி மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாலு தேவைப்பட்டது. அதுக்கு பின்னாடி பிஜேபி என்ன ஆச்சுன்னே தெரியல. ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு பத்து வருஷம் பிஜேபி எங்கே போச்சுன்னே தெரியல. அதிமுக அப்படி இல்லை, மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வரும். தொடர்ந்து இந்த வருஷம் பத்து வருஷம் ஆட்சிக்கு வந்திருக்கு. அப்போ இந்த இதை பிஜேபியோடு கூட்டணி வைத்ததனுடைய விளைவு தான் அதிமுக பின்னோக்கி போச்சு. ஜெயலலிதா இருக்கிற பொழுது பிஜேபி எதிர்ப்பதின் மூலம் அதிகார ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டு மோடியா லேடியா, இந்த லேடியா மோடியா, இதுதான் ஜெயலலிதாவுக்கு முப்பத்தி ஏழு சீட்டை வெற்றி பெற வைத்தது. நீங்கள் கீழவை மேலவையில் பதினோரு சீட்டு, முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு சீட்டு. நீங்கள் இந்திய நாடாளுமன்றத்தில் இந்தியாவில் நூறாண்டு கால காங்கிரஸ் கட்சிக்கு இணையாக நாற்பத்தி எட்டு சீட்டு ஜெயலலிதா காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க டெல்லியில். பிஜேபிக்கு சாரி காங்கிரஸுக்கு நீங்கள் நாற்பத்தி ஆறு தான். இதுதான் இங்கே பிஜேபி எதிர்ப்பு என்பது தமிழக மக்கள்கிட்ட நிரந்தரமாக குடிகொண்ட விஷயம். நீங்கள் திமுக அப்போ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் அதிமுக பிஜேபியோடு சேர்ந்த பிறகு முப்பத்தி எட்டு சீட்டு திமுக ஜெயிக்குது. அப்போ பிஜேபி எதிர்ப்பு மனநிலை, பிஜேபியை யார் எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
குஷ்பு திடீர்னு போனதுக்கு என்ன சார் காரணம்?
இல்லை, குஷ்புவுக்கும் அண்ணாமலைக்கும் மிகப்பெரிய ஈகோ வார். என்ன வார்னா, டெல்லியில் அந்த அம்மா மனித உரிமை கழக தலைவி, டெல்லி தலைவர்களோடு தமிழ்நாடு ஹவுஸில் தங்கிட்டு டெல்லியில் மிகப்பெரிய லாபி பண்ணுது. லாபி பண்ணுது என்பதை விட நீங்கள் மோடி சம்மந்தமாக டிடி கட்சியில் நிறைய திரைப்பட விளம்பர திரைப்படம் தயாரிக்குது அந்த அம்மா. நூறு கோடி ரூபாய்க்கு மேலே அந்த அம்மாவுக்கு விளம்பர படம் கொடுக்கப்பட்டிருக்கு பிஜேபியில். அப்போ டெல்லி தலைவர்களோடு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்துது ஏற்படுத்திருச்சு குஷ்பு. அண்ணாமலைக்கு இது வந்து மிகப்பெரிய ஈகோ, தன்னுடைய கட்டுப்பாட்டில் வர மறுக்குது. நீங்கள் இப்போ என்ன நடக்குதுன்னு அந்த தேர்தலில் தென் சென்னையை அந்த அம்மா கேட்குது, குஷ்பு கேட்குது, நான் எம்பி ஆகி டெல்லிக்கு போனோம். ஏன்னா பிஜேபிக்கு தென் சென்னையில் பிராமின் வாக்கு மூணு லட்சம் வாக்கு இருக்குது. எங்கே மயிலாப்பூர், மாம்பழம், டி நகர்,
மயிலாப்பூர், மேடப்பாக்கம், மேடவாக்கம்.
மேடவாக்கம், இப்படி பிராமின் வாக்காளர்கள் வெற்றி பெற்றால் நம்ம ஜெயிச்சிடலான்னு. ஆனால் நீங்கள் அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, தமிழிசைக்கு அந்த சீட்டை கொடுத்துட்டார். அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, ராதிகாவுக்கு விருதுநகரை கொடுத்துட்டார். இதனால் நேற்று வந்த ராதிகாவுக்கு விருதுநகர், அப்போ இன்னைக்கு வந்த தமிழிசைக்கு அந்த அம்மா மாநில தலைவராக இருந்தாலுமே அந்த அம்மா ஆளுநராக போயிடுச்சு. திருப்பி எங்கள் தொகுதிக்கு வராதுன்னு குஷ்பு நினச்சிது. இரண்டு பேருக்கும் ரெண்டு பெண் வேட்பாளர்களை கொடுத்து அண்ணாமலை முழுமையாக அரசியல் பண்ணுறாரு. இது குஷ்புவுக்கு மிகப்பெரிய வெறுப்பை, மிகப்பெரிய பொறுமையின்மை. இது காரணமாக நட்டாவுக்கு லெட்டர் எழுதிருச்சு, நான் இனிமேல் பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன்னு, பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன்னு. இருந்தாலும் நீங்கள் அந்த அம்மா அவருடைய வேண்டிய வேட்பாளர்களுக்கு அந்த அம்மா பிரச்சாரம் பண்ணுது, தமிழிசைக்கு பண்ணுது, இப்படி எல்லாத்துக்கும் அந்த அம்மா பண்ணுது. இருந்தாலும் தன்னை ஒரு வேட்பாளரை அறிவிக்க முடியலையே. நம்ம நாடாளுமன்றத்துக்கு போனால் எம்பியா மேலே டெல்லிக்கு போனோம்னா மத்திய அமைச்சராக இல்லாமல் பிஜேபி தலைவரோட ப பேசி வச்சுருக்கேனே, இப்போ பிஜேபி தலைவரோட நான் நெருக்கமாக இருக்கேனே, பிஜேபி தலைவரோட இந்த டிடிஹெச் படம் எடுத்து விளம்பர படம் எடுத்து மோடியோடு நான் ரொம்ப நெருக்கமாக இருக்கேனே, இவ்வளவு இருந்தும் அண்ணாமலை எனக்கு எதிராக சதி செய்து விட்டார். இந்த கோபம் தான் நான் இப்போ பிஜேபிக்கு பிரச்சாரம் பண்ண மாட்டேன். இந்த கோபம் நிரந்தரமானதா அப்படின்னா டெல்லி தலைவர்கள் கூப்பிட்டு பேசியும் அந்த அம்மா நான் அண்ணாமலை தலைவராக இருக்க வரை பிரச்சாரமே பண்ண மாட்டேன்ருச்சு. எனக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணணும், இதுதான். அப்போ அண்ணாமலைக்கும் குஷ்புக்குமான தனிப்பட்ட விரோதம் பிஜேபியையே வெறுக்கிற அளவுக்கு குஷ்புவை தள்ளிட்டு போயிடுச்சு. இது உண்மையாகவே பிஜேபிக்கு ஒரு மாபெரும் இழப்பு தான். ஏன்னா குஷ்பு வந்து ஒரு ஸ்டார் பேச்சாளர், திமுகவில் ஒரு ஸ்டார் பேச்சாளர், பிஜேபியில் ஒரு ஸ்டார் பேச்சாளர். அப்போ இந்த ஸ்டார் பேச்சாளரை இழந்தது பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். அந்த பின்னடைவுக்கு காரணம் அண்ணாமலை தான். ஏன்னா பதினஞ்சு கோடி ரூபாய் இருபது கோடி ரூபா குஷ்பு நிற்கிற தொகுதிக்கு பிஜேபி தலைவர்கள் நிதி உதவி செய்வதாகலாம் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்களாம். இப்போ அந்த வாக்குறுதியெல்லாம் போச்சு, இருபது கோடியும் போச்சு, அமைச்சராவதும் போச்சு, எம்பி ஆகிறதும் போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் காயத்ரி ரகுராம் குற்றம் சாட்டுறது அண்ணாமலை மேலே, கௌதமி குற்றம் சாட்டுறது அண்ணாமலை மேலே, இப்படி க கஸ்தூரி குற்றம் சாட்டுறது அண்ணாமலை மேலே, இப்போ குஷ்பு குற்றம் சாட்டுறதும் அண்ணாமலை மேலே. ஆக பல நடிகைகளுடைய எஸ்வி சேகர் குற்றம் சாட்டுறது அண்ணாமலை மேலே, இப்படி பல பேர் கடுமையான குற்றச்சாட்டு. இன்னும் சொல்ல போனால் பெண்களுடைய சாபம் அண்ணாமலை சும்மா விடாது. இது யார் சொல்கிறா? குஷ்பு சொல்லுது. பல பெண்கள் நாங்கள் பிஜேபிக்கு கடுமையாக உழைச்சிருக்கோம். இந்த உழைப்பை அண்ணாமலை எங்களை உதாசீனப்படுத்தி விட்டார். பெண் பாவம் பொல்லாதது, இதுதான் அண்ணாமலை. அதனால் அண்ணாமலை கோவையில் வெற்றி பெறுவது என்பது பெரிய கேள்விக்குறி.